பச்சரிசியை வச்சு இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே அருமையான சுவையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், சுத்தமான பச்சரிசி எடுத்துக்கோங்க. மாவு பச்சரிசி, பொன்னி பச்சரிசி எது வேணும்னாலும் இந்த ரெசிபிக்கு பயன்படுத்தலாம். இந்த அரிசியை நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். நான் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டேங்க. குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம் அரிசி ஊறணும். அப்போ தான் நல்லா மைய அரைப்படும். இந்த தண்ணியை நாம் வடித்து எடுத்துக்கலாம். அரிசியில் இருக்கக்கூடிய தண்ணியை நான் வடித்து எடுத்துட்டேங்க. இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது எம்எல்லேருந்து இரநூறு எம்எல் வரைக்கும் தேவைப்படும். மொத்தமாக சேர்க்காம நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணும். நல்லா மையாக அரைக்கணும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு எம்எல் வரைக்கும் தண்ணி சேர்த்தேங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். அதே சமயம் நல்லா மையாக அரைப்படணும். நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா தண்ணியாக நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. நாம் அரைச்ச இந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க, சட்டுன்னு இறுக ஆரம்பிச்சிடும். இப்போ கரண்டி வச்சு கலந்து விடணும். மாவை இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கும் பொழுது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்து விட்டுக்கலாங்க. நமக்கு பேனில் நல்லா ஒட்டாமல் வரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நீங்கள் ஆரம்பத்துலேயே நெய் சேர்த்துட்டு கூட மாவை ஊற்றிக்கலாம். மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே துருவின தேங்காய் துருவல் ஒரு நாலு பத்தையும் நான் அதில் இருக்கக்கூடிய கருப்பெல்லாம் எடுத்துட்டு பொடியாக நறுக்கிட்டு துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் இவ்வளோ தான் சேர்க்கணுன்ட்டு இல்லைங்க, உங்கள் விருப்பம் தான். தேங்காய் சேர்க்குறதுலாம் நீங்கள் கூட்டி குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரிசி மாவு கூட உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயை நம்ம வதக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க, மாவோடு சேர்ந்து வெந்துடும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷமாக நான் கலந்து விடுறேங்க. இப்போ மாவு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இந்த கரண்டியில் இருக்கக்கூடிய மாவை நம்ம வடிச்சிடலாம். ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாவை வடித்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். கை பொறுக்கிற சூடு வரணும். அது வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு இருக்கட்டும். மாவு இன்னும் நல்லா வெந்து கிடைக்கும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம கையில் நெய் தடவிக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கலாம். நான் லேசாக நெய் தான் தடவிக்கிறேன். இப்போ நம்ம ஒன்று சேர்த்து அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கலாம். நாம் அரிசியை ஊற வச்சு அரைச்சி செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளைன்னு பூ மாதிரி இருக்கும். அதே சமயம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் அரிசியில் தான் செய்யணுமா, ஏன் அரிசி மாவில் செய்யக்கூடாதான்னு கேட்பீங்க. அரிசி மாவுலேயும் செய்யலாம். கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு இதே மெத்தடில் செய்யலாம். கொஞ்சம் சூடு லேசாக இருக்குதுங்க. இருக்கும் பொழுதே நம்ம இந்த மாதிரி சேர்த்து பிசைஞ்சிடணும்.
நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். நம்ம மாவில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தாங்க நெய் சேர்த்து செஞ்சோம். பேனில் பாருங்கள் சுத்தமாக ஒட்டலை. நல்லா இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதிலேருந்து நம்ம சின்ன சின்னதாக கிள்ளி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவை இந்த மாதிரி கிள்ளி எடுத்துட்டு கையில் இந்த விரல்லையும் கொஞ்சம் கையில் நெய் நெய் தடவிட்டு இதை அப்படியே உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டிட்டு இதை அப்படியே விரலில் வச்சு ஒரு அழுத்து அழுத்துனிங்கன்னா ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுக்க போகிறேங்க. உங்களுக்கு இந்த ஷேப் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி கூட உருட்டிக்கலாம். நாம் பிசைஞ்சு எடுத்த அரிசி மாவு எல்லாத்தையுமே பாருங்கள் இந்த மாதிரியும் செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் மாதிரியும் நான் செஞ்சுருக்கிறேன். இதை நாம் வேக விட்டுக்கலாம். ஸ்டவ்வில் நான் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நாம் இட்லி தட்டு இதில் வச்சுக்கலாம். நான் இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வாழை இலை துண்டுகள் போட்டிருக்கேன். வாழை இலை துண்டுகள் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈர துணியை நல்லா நனைச்சி பிழிஞ்சிட்டு அதை விரிச்சிக்கலாம். இல்லை ஒரு ஒரு ட்ராப்பு நெய் அல்லது எண்ணெய் கூட நீங்கள் தட்டில் தடவி விட்டுக்கலாம். இப்போ நாம் ரெடி பண்ண இந்த பீசஸ் எல்லாத்தையும் இதில் வச்சுக்கலாம். நாம் செஞ்ச பீசஸ் எல்லாத்தையுமே நான் அடுக்கி விட்டுட்டேங்க. நான் ஒரே தட்டில் வச்சுட்டேன். நீங்கள் அதிகமாக செய்கிறீங்கன்னா ரெண்டு தட்டு கூட செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்ம மாவு ஏற்கனவே கிண்டி வேக வச்சு எடுத்துட்டோம். அதனால் அஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதும். அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்க. இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கணும். இட்லி தட்டில் இருந்ததை நான் வேற ஒரு தட்டுக்கு மாற்றிட்டேங்க. இது நல்லா சூடு ஆறணும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லா பஞ்சு மாதிரி. நம்ம அரிசி ஊற வச்சு அரைச்சி செஞ்சதுனால நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இது அப்படியே ஆறிட்டே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. நம்ம ஏற்கனவே மாவு கிண்டுறதுக்கு பயன்படுத்தின அந்த பேனையே சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தா இந்த ரெசிபிக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூனில் பாதி, அதாவது கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இதை காம்பை நம்ம நீக்கிட்டு ரெண்டாக மூணாக நம்ம பிச்சு போட்டுக்கலாம். கடுகு சீரகம் பாருங்கள் இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம சேர்த்த வரமிளகாயும் பாருங்கள் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வேக வச்சு ஆற வச்ச இந்த பீசஸை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே ஒரு பரட்டு பரட்டிக்கோங்க. நம்ம மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம்.
தேங்காய் பார்த்தீங்கன்னா நான் மாவுலேயே போட்டு கிண்டிட்டேன். சப்போஸ் தேங்காய் வந்து உங்களுக்கு தாளிப்பில் சேர்க்க பிடிக்கும்னா நீங்கள் தாளிப்பில் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அப்படியே நல்லா பிரித்து விட்டுக்கோங்க பீசஸ் எல்லாத்தையும். இதில் சேர்க்கறதுக்காக இட்லி பொடி தாங்க நான் எடுத்துருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்தை பொறுத்து டேஸ்ட்டை பொறுத்து நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த இட்லி பொடி சேர்க்கறதுனால டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இந்த பொடி பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலே தயார் பண்ணது தான். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இந்த பொடி வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இட்லி பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழையை நம்ம தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் பொடி போடுறதுனால கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் தாளிப்புக்கு சேர்க்கலைங்க. பொடி போடலைன்னா நம்ம அந்த தாளிப்புக்கு அதெல்லாம் சேர்க்கலாம். பொடியிலே நம்ம எல்லாமே சேர்த்து தான் அரைக்கிறோம். அதனால தான் நான் அதெல்லாம் சேர்க்கலை. விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு கப்பு பச்சரிசியை வச்சு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி நம்ம செஞ்சுட்டோங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கூட வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அருமையாக அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசியை வச்சு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி செஞ்சுட்டோங்க. இதை நம்ம லஞ்ச் பாக்ஸு கூட கொடுத்து அனுப்பலாம். அருமையாக இருக்கும். எப்பவும் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கலாம். ஆவியில் வேக வச்சதுனால டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு சாப்பிட்டே காட்டுறேன். பார்க்கும் பொழுதே சாப்பிடணும் போல் இருக்குதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொடி போட்டதுனால அவ்வளோ மணமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இறங்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம சேர்த்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம சேர்த்த பொடியும் ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. நெய்யில் நம்ம சேர்த்ததுனால நெய்யோட ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. மாவுலேயும் நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம தாளிப்புக்கும் நெய் சேர்த்துருந்தோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.